வணக்கம். சிங்கப்பூர் தெருக்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிட்டு இருந்த தமிழ் மரபு கலைகளுக்கு அவா கண்ணன் அப்படிங்கிற ஒரு கலைஞர் எப்படி புத்துயிர் கொடுத்தாங்கன்னு தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது இல்லையா? இப்போ இருக்கிற இந்த வேகமான உலகத்துல நம்மளோட பாரம்பரியத்தை எப்படி உயிர் போட வச்சுக்கிறது? இதுதான் அவா கண்ணனோட பயணத்தோட மையப்புள்ளியா இருக்கு.
இதுக்கான பதில் நாம நினைக்கிற மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இல்ல. அது தனிப்பட்ட மனிதர்களோட அர்ப்பணிப்புல தான் ஒளிஞ்சிருக்கு.
இங்கதான் நம்ம கதைநாயகி அவா கண்ணன் வராங்க. இவங்க சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு கலை மேலாளர் மற்றும் ஒரு நிகழ்த்து கலைஞர்.
பாருங்க, 9 வருஷத்துக்கும் மேல அவா நம்மளோட பாரம்பரிய தமிழ் கிராமிய கலைகளை பாதுகாக்கிற ஒரு பெரிய பயணத்துல இருக்காங்க. இது வெறும் பொழுதுபோக்கு இல்ல, இது ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு.
அப்போ இந்த பாதுகாப்பு பணினா என்ன? அவங்க என்ன பண்ணாங்க? சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம நினைவிலிருந்தே அழிஞ்சிட்டு இருந்த கலை வடிவங்களுக்கு மறுபடியும் உயிர் கொடுத்தாங்க.
குறிப்பா இன்னைக்கு நம்ம அதிகமா பார்க்காத ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த கலைகள் மேலதான் அவங்க கவனம் செலுத்துனாங்க. அதனால தான் அவங்களோட வேலை ரொம்பவே முக்கியமானதா மாறுது.
கரகாட்டம், ஜிக்காட்டம், கைசிலம்பு, மான்கொம்பு, பறை இசை ஆட்டம்னு இந்த பேர்லாம் கேளுக்கும் போதே ஒரு வைப்ரேஷன் வருது இல்லையா? தெருக்கள்ல கொண்டாடப்பட்ட இந்த ஒவ்வொரு கலைக்கும் பின்னாடி ஒரு தனி கதை, ஒரு வரலாறு இருக்கு. ஆனா காலப்போக்குல நாம இதையெல்லாம் மறக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆனா அவங்களோட வேலை இந்த கலைகளுக்கு புத்துயிர் கொடுத்தோட நிக்கல, அத அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனாங்க. அதாவது இந்த கலைகளை மத்தவங்களோட பகிர்ந்து அத சுற்றி ஒரு வலுவான சமுதாயத்தை உருவாக்குனாங்க.
9 வருஷம். இது வெறும் நம்பர் மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்கு பின்னாடி எண்ண முடியாத அளவுக்கு உழைப்பு, விடாமுயற்சி, அப்புறம் நம்ம கலாச்சாரம் மேல அவங்களுக்கு இருந்த ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு.
அவங்களோட தாக்கத்தோட உண்மையான அளவைங்க பாருங்க. நூத்துக்கணக்கான இளைஞர்களுக்கு இந்த மரபு கலைகளை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நிறைய பேருக்கு இதுதான் அவங்களோட கலாச்சார வேர்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட மொத நேரடி அனுபவம்.
சரி, எப்படி இவங்களால இத்தனை பேரை சென்றடைய முடிஞ்சது? அவங்க பல வழிகளை கையாண்டாங்க. நேரடி நிகழ்ச்சிகள், சிறப்பு வகுப்புகள், பழைய விஷயங்களை ஆவணப்படுத்துறது, மீடியா பேட்டிகள், அப்புறம் பெரிய அளவுல நடன பயிற்சிகள்னு பல வழிகள்ல இந்த கலைகளை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தாங்க. இவ்ளோ பெரிய ஒரு முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைக்காம இருக்குமா? கண்டிப்பா அவங்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இது சாதாரண அங்கீகாரம் இல்ல. அவங்களோட தாக்கம் அதிகாரப்பூர்வமாவே அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. சிங்கப்பூர் சாதனை புத்தகத்துல ஏற்றம் பிராயம் குறைஞ்ச தமிழ் நாடக தயாரிப்பு இயக்குனரா இடம் பிடிச்சிருக்காங்க. இது ஒரு வரலாற்று பதிவு.
பிறர்க்கும் உபாயம் கற்றவர் தனக்குபாயமாயின், அதாவது மத்தவங்களுக்கு உதவி செய்ய கத்துக்கிட்டவங்க தனக்கான வழியையும் கண்டுபிடிப்பாங்க. இந்த ஒரு வரிதான் அவங்களோட உந்துதலுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம்.
சரி, தெருக்கள்ல ஆரம்பிச்ச இந்த பயணம் இப்போ எங்க போயிருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ நாம டிஜிட்டல் உலகத்துக்குள்ள நுழையிறோம். அவங்களோட பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போற ஒரு முக்கியமான படி இது.
இப்போ அவங்களோட இந்த முயற்சி தனியா இல்ல, வளர்ந்து வர்ற தமிழ் இளைஞர்களோட கதைகளை ஆவணப்படுத்துற ஒரு பெரிய முயற்சியோட ஒரு பகுதியா மாறியிருக்கு. சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம், அதாவது STYC, அவரோட கதைய இன்னும் நிறைய பேர்கிட்ட கொண்டு சேர்க்கறாங்க.
இங்க பாருங்க, இது ஒரு முக்கியமான மாற்றம். சமூகத்துல நேரடியா நிகழ்ச்சிகள், வகுப்புகள் மூலமா அவங்க செஞ்ச வேலை இப்போ டிஜிட்டல் ஆவணமா மாறுது. இதனால உலகத்துல யார் வேணும்னாலும் எங்கிருந்து வேணும்னாலும் இத பத்தி தெரிஞ்சுக்க முடியும். இது ஒரு நீடித்த மரபா உருவாகுது.
அவா கண்ணனோட கதை நமக்கு ஒன்னு நல்லா புரிய வைக்குது. ஒரே ஒருத்தரால ஒரு கலாச்சாரத்தையே பாதுகாக்க முடியும். அப்போ நம்மள சுத்தி இருக்கிற இன்னும் சொல்லப்படாத பாதுகாக்கப்பட வேண்டிய கதைகளை நாம் என்ன செய்ய போறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.